வணக்கம் metro peep நேயர்களும் கோடான கொரியர்ஸ்லையும் பக்தி தமிழர்களுக்கும். அகஸ்தர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் பாப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து அழகாக மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயன்பெற ஒரு விஷயமா இருக்குது. லாஸ்ட்டு பதிவு கூட நல்ல ஒரு வரவேற்பு, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் கமெண்ட் ஃபுல்லாகவே அக்டோபர் மாதம் பலன் எப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் அடிச்சிருக்காங்க, ஒரு நூறு நூற்றம்பது பேர்கிட்ட.
கண்டிப்பாக அதை படிச்சிருவோம்.
ஸோ எப்படி இருக்கு போகுது சார் இந்த பன்னெண்டு ராசி?
மிதுன் ராசி, மிருகசீஷ நட்சத்திரம், அதுலேயும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம், இந்த மூணு நட்சத்திரமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது வலு கிடையாது, விரயங்கள் அதிகமாகும், செலவுகள், தேவையில்லாத கடன்கள், தேவையில்லாத சின்ன சின்ன குழப்பங்கள் மனசில் ஏற்படும். வருமானம் நிறைய இருக்கும், ஆனால் கையில் இருக்காது. எல்லா பணமும் விரயமாகவும் வெளியேந்து வாங்கி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அது இல்லாமல் வேலையில் வந்து திண்டாட்டங்கள், வேலை போகிறது, வெளிநாட்டில் இருக்கவங்க பர்டிகுலராக வேலை அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளம் ஏற்படும். வேறு ஊருக்கு போயிடலாமா, வேறு நாட்டுக்கு போகலாமா, வேறு வழி எடுக்கலாமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு வேறு ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிலைகள், வழிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அதுக்கான வழிகள் பண்ணுங்க. யோசித்து நிதானமாக எல்லா வழி பண்ணுங்க. பர்டிகுலராக மிருகசீஷம், உங்களுக்கு இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக போங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அப்பாவோட உடல் உபாதைகள் கொடுப்பான். அம்மாவுக்கும் சில ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துருவான். சளி சம்மந்தப்பட்டது, ரோகங்கள், இல்லை ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட வியாதிகள், இது பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கே வந்து கால், தலை பாரங்கள், யோசனைகள், ரெண்டாவது தூக்கங்கள், அதாவது லேட்டாக எழுந்துக்கிறது, வேலைக்கு போக முடியாமல் இருக்கிறது, கொஞ்சம் அசதிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது எங்கேயோ இருக்கக்கூடிய வழக்குகள் வரும், எங்கேயோ கடன் கொடுக்க வேண்டியது அவங்க கடன் கேட்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும், செலவுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாத்தையும் சமாளிக்கலாம், பொறுமை வேணும். அதுவும் சூரியன் மாறினா நல்லாயிடும். அது இல்லாமல் இவங்களுக்கு வழிமுறையாக இருக்கக்கூடிய சில வெளிநாட்டிலையோ இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பயணமோ இந்த ஒரு மாதத்துக்கு முயற்சி பண்ணாதீங்க. அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து அவங்களுக்கு வலு வரும். இப்போ கொஞ்சம் பொறுமையாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் போகிறது நல்லது. அது இல்லாமல் பெருமாள் நினைக்க வேணாம், பெருமாளை வணங்குங்க. அதே நேரத்தில் சூரியனை வழிபாடு பண்ணாங்க. காலையில் எழுந்து சூரியனை பாருங்க. அது இல்லாமல் சுக்கிரனுக்கு ஒரு வழிபாடு பண்ணுறது நல்லது. சுக்கிரன்னா படுத்திருக்கக்கூடிய பெருமாளை போய் பார்த்தா ஒரு நல்ல பலன்கள் அவங்களுக்கு ஏற்படும்.
சூப்பர்.